vanakkam makka. சமீபமாக போடுற வீடியோக்கெலாம் ரொம்ப தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கீங்க. அதுக்கெலாம் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோக்கும் தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. இனிமேல் போட போகிற வீடியோக்கும் தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா இன்னும் இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ வந்து பங்குனி உத்திரம் நடந்தது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எல்லாருமே குலதெய்வம் கோயிலுக்கு போயிருப்போம் போயிருப்போம். ஆனால் நாங்கள் இப்போ அதை ச சில சூழ்நிலைகளால் நாங்கள் எங்களால் வர முடியல. இப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, அதுக்கு ஒரு அதுலேருந்து ஒரு ஒரு வாரம் கழிச்சு இன்றைக்கி ஈஸ்டர் கரை ஈஸ்டருக்கு மாதிரி குட் ஃப்ரைடே இன்றைக்கி அன்றைக்கி கரெக்டாக கனெக்ட் பண்ணி நாங்கள் வந்திருக்கோம். நானும் சங்கீதா, எங்கள் அப்பா, தீப்தி, அப்புறம் எங்கள் அத்தை ரெண்டு பேர், அப்புறம் எங்கள் அண்ணன் ஒருத்தங்க வந்து மூணு பேர், இவ்வளோ பேர் வந்திருக்கோம். அஞ்சு ஆறு பேர்கிட்ட வந்திருக்கோம்னு வைங்களேன். பொதுவாக வந்து நம்ம டவுனில் நடக்கிற அந்த கோயில் கூட வீடியோக்கள்லாம் இப்போ டவுனில் கோயில் நடக்கிற கோயில் கூடலாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அது ரொம்ப அந்தளவுக்கு ஃபார்மாலிட்டியாலாம் இருக்காது. ஆனால் நீங்கள் இந்த சாஸ்தா கோயில்னு சொல்லுவாங்க, அந்த குலதெய்வம் கோயிலுக்கு நம்ம போய் சாமி கும்பிடுவோம் இல்லையா, அது ஒரு தனித்து ஒரு நல்ல ஒரு இது வித்தியாசமாக இருக்குன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கும்பிட போவோம். ஆனால் அது நல்லா இதாக இதாக இருந்த மாதிரி இருக்கும். இப்போ நாங்களும் இந்த சாஸ்தா கோயிலுக்கு வந்திருக்கோம். அந்த கோயில் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏன்னா உதாரணத்துக்கு நம்ம டவுனுக்குள்ளே இருக்கிற அந்த கோயில் கூடயா இருக்கட்டும், இல்லை கோயிலுக்கு போகிறதா இருக்கட்டும், அந்த அங்கே இருக்கிற அந்த கோயிலோட கல் கலாச்சாரங்கள் அது நமக்கு அந்தளவுக்கு ஒரு பெருசாக அந்தளவுக்கு நல்லா இதாக இருந்தாலுமே நமக்கு இந்த இதை இந்த நம்ம சாஸ்தா கோயிலை கம்பேர் பண்ணும்போது அந்தளவுக்கு அது ஒன்றும் பெருசாக நமக்கு வந்து இம்பேக்டாக இருக்காது. ஒரு பயங்கரமாக ஒரு ஒரு பயபக்தி அந்த மாதிரிலாம் பயபக்தி இருக்கும், கடவுள் மேலே பயபக்தி எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு இதை கம்பேர் பண்ணும்போது அது கம்மி தாங்கிற மாதிரி நான் சொல்கிறேன். இப்போ நாங்கள் வந்து எங்கள் ஊர் சாஸ்தா கோயிலுக்கு நாங்கள் வந்திருக்கோம். எங்கன்னு கேட்டிங்கன்னா கடையத்துலேருந்து கொஞ்சம் உள்ளே தள்ளி வரோம். எங்கள் சொந்த ஊர் வந்து விக்ரமசிங்கபுரம் பாபநாசம். அங்கேருந்து உள்ள கடையத்துக்கு வந்திருக்கோம். இங்கே இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்கள் ஆட் பண்ணுறோன்னு பாருங்கள்.
தம்பி வா, கொண்டா கண்ணை கொண்டா.
வந்திருக்கேன். உண்மையா இல்லையா?
உண்மைதான், பிரச்சனையா இருக்கு.
உன் கண்ணுக்கு நான் தோத்திருக்கேன் தோத்திருக்கேன். பாத்தியா இல்லையா?
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பட்டிக்காடுன்னு சொல்லுவாங்கல்ல, நல்ல சரியான கிராமம். ஏரியாவெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது, நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா உட்காந்து தூங்கலாம். அந்த மாதிரியான ஒரு நல்ல அமைதியான ஒரு இடம். நல்லா சுற்றி காட்டுறேன் பாருங்கள்.
இதுவே பங்குனி உத்திரத்துக்கு வந்திருந்தோம்னா இங்கெல்லாம் பயங்கர கூட்டமாக இருக்கும்.
இப்போ இந்த கோவில் வந்து விக்ரமசிங்கபுரத்தில் உள்ள கோவில். எங்கள் தாத்தா காலத்தில் எங்கள் தாத்தாலாம் சேர்ந்து வச்ச கோவில் தான் இது. சின்ன வயசில் உள்ள ஞாபகங்கள்லாம் இப்போ எனக்கு நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. என்னென்னா கோயில் கூட நடக்கும்போது பயங்கரமாக அங்கங்கே ஓடி ஆடி விளாண்டுட்டு இருப்போம். அந்த கோயில் அப்படியே இருக்கணும். இந்த பிள்ளையார் சிலை வந்து இப்போ இந்த தம்பி வைக்க பொங்கல் வைக்காப்புல இந்த தம்பி மாதிரி இருக்கும்போது வச்ச சிலை தான் அந்த கோ பிள்ளையார் கோயில். இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும், பயங்கரமாக நீட்டாக க்ளீனாக இருக்கும். நாங்கள் விளாண்டுட்டு இருப்போம். அந்த இங்கே கோயில் கூட நடக்கும்போது இங்கே தான் நின்று பார்த்துட்டு இருப்போம். நிறைய விஷயங்கள்.
பார்த்தீங்கன்னா குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே எங்கள் ஊரில் சொந்த ஊர் பாபநாசத்தில் போய் சாமி கும்பிட்டுட்டு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு அப்படியே தூத்துக்குடி பார்த்து கிளம்பி போயிட்டுருக்கோம். போகிற வழியில் ரொம்ப ந டைம் ஆனதுனால அப்படியே சாப்பிட்டு போயிடலான்ட்டு சாப்பாடு சாப்பிட்லான்ட்டு அப்படியே வந்தோம். கேடிசி நகரில் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். முட்டை கொத்து ஆர்டர் பண்ணியிருக்கேன் நான். சங்கீதா வந்து டயர்டாக இருக்கிறதுனால தோசை மட்டுமே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டா. பொதுவாக வந்து கொத்து பரோட்டானா பரோட்டாவை பிச்சு போட்டு அப்படி சால்னா ஊற்றி டம் டம்னு அடிப்பாங்க, முட்டைலாம் உடச்சி ஊற்றி அடிப்பாங்க. ஆனால் இங்கே பரோட்டா கொத்து பரோட்டா அந்தளவுக்கு நல்லா இல்லை. என்னென்னு கேட்டிங்கன்னா பரோட்டாவை பிச்சு போட்டு அடி கொத்துறதுல தான் அது நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைனீஸ் பரோட்டா சாப்பிட்ட மாதிரி இருக்குது. ஒரு கொத்து பரோட்டா சாப்பிட்ட ஃபீலே இல்லை. ஒரு சில்லி பரோட்டா சாப்பிடுவோம்ல, அது மாதிரி சைனீஸ் ஐட்டமாக சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. நல்லா இல்லை.
இல்ல. ம் சால்னால
தோசைக்கு சாம்பார் சட்னி இதை சாப்பிட்ட மாதிரி இல்லைன்னு சங்கீதா சொல்கிறாங்க.
சால்னா.
சாப்பிட எப்படி சால்னா சாப்பிட எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? அங்கே கேடிசி நகரில் வந்து ஒரு அல்மதினான்னு ஒரு ஹோட்டல், அங்கே சாப்பிட்டோம். சாப்பாடு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒர்த்தே கிடையாது, நல்லாவே இல்லை. ஏன்னா வேறு வழி இல்லை. இங்கே இந்த சைடில் இந்த சரௌண்டிங்கில் இந்த ஹோட்டல் தான் இருக்குது. இந்த பைபாஸ் ரோட்டில் அந்த செக் போஸ்ட் பக்கத்தில் இதுதான் அவைலபிளாக இருக்கிறனால இங்கே சாப்பிட்டோம். ஆனால் அந்தளவுக்கு ஒர்த்து இல்லை. ஓப்பனாக சொல்லலாம் நல்லா இல்லை. யாராவது நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே ட்ரை பண்ணவே பண்ணாதீங்க. பரோட்டாவும் பதினாலு ரூபா. இப்போ இன்னொன்று என்னென்னா, நான் கொத்து பரோட்டா முட்டை கொத்து பரோட்டா சாப்பிட்டேன். அதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ நைஸாக கேட்கும்போது தான் சொல்கிறாங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அதுதான் அவங்களும் சொல்கிறாங்க. என்னென்னா அதுக்கு க தனி கல்லுலாம் கிடையாது, அதை வந்து க பரோட்டாவை கட் பண்ணி தான் போட்டு அதை ஃப்ரை இது பண்ணி கொடுப்பாங்கன்ற மாதிரி சொல்லி சொன்னாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பழைய பரோட்டா இருக்கும்ல, நல்ல ஒரு ரொம்ப பழைய பரோட்டானா ஒரு முன் நேற்று போட்டது முந்தானத்து போட்டது அந்த மாதிரி பரோட்டா என்ன பண்ணுறாங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சிடுறாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு அதை எடுத்து அதை கட் பண்ணி அதை நம்ம <coughs> ஃப்ரைட் ரைஸ் போடுவோம்ல, அதில் போட்டு இந்த அதுக்கேற்ற மாதிரி இந்த மிளகாலாம் போட்டு அப்படி லைட்டாக ஒரு முட்டையை போட்டு அப்படி அதில் பெரட்டி கொடுக்காங்க. அது ஆக்சுவலாக வந்து இது வந்து கொத்து பரோட்டா கிடையாது, ஃப்ரைட் பரோட்டான்னு வேணால் சொல்லிக்கலாம். அவங்க நல்லாவே இல்லை. கொத்து பரோட்டானா பரோட்டா பிச்சு போட்டு அந்த மாதிரி முட்டையை உடச்சி ஊற்றி அப்படி கொத்து கொத்துன்னு கொத்தி அந்த சத்தமும் அந்த சத்தமும் அந்த வாசமும் தான் டேஸ்ட்டாகவே இருக்கும். ஆனால் இங்கே நல்லா இல்லை. சிக்கன் நல்லா இல்லை, சிக்கன் கொத்து பரோட்டா சொல்லலை. இல்லைன்னா அந்த ஃப்ரைட் ரைஸ் போடுற சிக்கனை ஃபுல்லும் பிறக்கி போட்டு ரெடி பண்ணி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் பரோட்டா பற்றி சொல்லிட்டேன். பரோட்டா வந்து எப்படி இருந்துச்சுங்கிறத நான் சொல்லிட்டேன்.
ம். ம்.
நீ வந்து தோசை சாப்பிட்ருந்த, தோசைக்கு சால்னா கொடுத்துருந்தாங்க.
ம். ம்.
உன்னோட ஒப்பீனியன் என்ன? உனக்கு எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையா?
தோசைக்கு சால்னா நல்லாவே இல்ல. ம்.
நல்லா இல்லைண்ணா.
ம்.
சரி, அது வந்து பெரும்பாலும் அப்புறம் ஹோட்டல்ஸில் வந்து நான்வெஜ்ஜுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா சட்னி சாம்பார் நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. அது இந்த மாதிரி ஹோட்டல் நம்ம தோசை சட்னி சாம்பார் வச்சு சாப்பிடணும்னா அதுக்கு வெஜிடேரியன் ஹோட்டலுக்கு தான் போகணும் நம்ம. அது வந்து அது பிரச்சனை இல்லை, அக்செப்ட் பண்ணிக்க கூடிய விஷயந்தான்.
என்னப்பா இது வெஜ் அண்ட் நான்வெஜ் தானே போட்டிருந்துச்சு.
இல்லை, இது இது வந்து ஆக்சுவலாக வெஜ்ஜு, ஆனால் தொண்ணூறு சதவீதம் நான்வெஜ் ஹோட்டல் தான் அது.
ம்.
தோசை வெஜ்ஜு அப்படிங்கிறதுல அதான் இந்த மாதிரி தோசை இந்த மாதிரி வேணால் சாப்பிட்டுக்கலாம். மற்றபடி பரோட்டாலாம் நல்லாவே இல்லை. அது எப்படின்னா இப்போ இப்போ மின் என்ன சொல்கிற பழைய பரோட்டா வச்சு விட்டு இது பண்ணி பண்ணுறாங்க. பரோட்டாவும் ரேட்டு பதினாலு ரூபாவாமே, பதினாலு ரூபா ரொம்ப ஜாஸ்தி. இது அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நாங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு காலையிலே கிளம்பிட்டோம். காலைல நைட்டில் லேட்டாக தூங்கணும். உங்களுக்கு குழந்தை இருக்கிறதுனால கொஞ்சம் குழந்தை லேட்டாக தான் தூங்குச்சு. அதனால் எந்திரிச்சி நாங்களும் லேட்டாக தூங்கி காலைல எல்லாம் சீக்கிரம் எழுந்திரிச்சதுனால கொஞ்சம் அப்படியே டயர்டாகவே ஆயிடுச்சு. அப்படியே பாவம் அது சங்கீதாக்கெல்லாம் வாந்தி வந்துருச்சு,
ம். ஆமா, தூக்கம் இல்லாம வாந்தி.
தூக்கம் இல்லாமல் வாந்தி வந்துருச்சு.
ஆமா. ம்.
ஆமாம், இன்னைக்கு கோயில் போயிட்டு வந்தது. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் குலதெய்வம் கோயிலுக்கு வரேண்ணே.
ஆமா.
இதான் கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது. ரெண்டு வருஷத்தில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அவளும் வரா, தீப்தியும் ஃபஸ்ட் டைம் வராங்க. நானே இது மூணாவது தடவை, ரெண்டு தடவை தான் இதுக்கு முன்னாடி போயிருக்கேன். ஆமாம், நீங்களும் கண்டிப்பாக இன்னொரு விஷயம் முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். என்னென்னா, ரீசெண்ட் டைமில் வந்து ஒரே கோவில் குளம் வீடியோவாக போட்டுட்டு இருக்கோம் அப்படின்ற மட்டும் மட்டும் நினச்சிடாதீங்க. நமக்கு அந்த மாதிரி மற்ற வீடியோக்கள் எடுப்பேன், நான் கண்டிப்பாக எடுப்பேன். ஆனால் எடுக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் எனக்கு கரெக்டாக அமையலை. நான் கண்டிப்பாக எடுக்கிறதுக்கே ட்ரை பண்ணுறேன். இனிமேல் எல்லா விஷயத்தையுமே எடுத்து எடுத்து போடுற மாதிரி நான் ட்ரை பண்ணுறேன். திரும்பவும் உங்களுக்கு எல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ சமீப காலமாக நம்ம போடுற வீடியோஸுக்கெலாம் ரொம்ப சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க, ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு அமுக்கு அமுக்கி விட்ருங்க.